அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் சாமி என்னம்மா சாட்டது போதும் கிளம்புங்க என்னது கிளம்புறதா எங்க அடப்பூகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம் என்னது சினிமாவா பாமங்க நீங்க படைச்ச மனுஷங்கள்லாம் சேர்ந்து அப்படி ஒன்னும் உருவாக்கி இருக்காங்க சினிமாக்காரங்கன்னு நான் யாரையும் படைக்கலையே சினிமாக்காரங்கன்னு தலையெழுத்தும் எழுதலையே சரஸ்வதி அவங்களாவே அட ஏதோ ஒன்னு நாரதர் சொன்னதுல இருந்து எனக்கு ஆசையா இருக்குது அந்த சினிமாவை பாக்குறதுக்கு கிளம்புங்க வரமாட்ட ஆஹா இது நாரதர் வேலைதானா தானா என்னடா புது ஐட்டமா இருக்குன்னு பார்த்தேன் இதுக்குத்தான் நாரதர் வந்துட்டு போனாரா இங்கே பாரு சரசு நீ சொல்கிற சினிமாவுக்கு நான் வர மாட்டேன் நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க எடுத்திருக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி அ ஏன் சாமி அடம் முடிக்கிறீங்க எனக்காக வாங்க சாமி சரி நீ கூப்பிட்ற உனக்காக வர்ற அந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு முடிவுக்கு வர முடியும் இங்கே பாரு இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்கு அதை எழுதி முடிச்சுட்டு வர்றேன் ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுத்து எழுதுறதா முக்கியம் அட வந்து எழுதிக்கலாம் வாங்க என்ன சரஸ்வதி சிவம் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டுவாரு அதுக்குள்ள நாம வந்துடலாங்க போய் முதல் ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க ஆகிட போகுது என்ன அது ஹவுஸ்ஃபுல்லா அட ஆமாங்க டிக்கெட் சேர்ந்து போயிட்டா ஹவுஸ்ஃபுல்லுன்னு தான் சொல்லுவாங்கலாம் லை டே தியேட்டருக்கு வந்தாச்சு என்னது டிக்கெட் போட்டிருக்காங்க அரை டிக்கெட் போச்சுன்னா எடுத்து போங்கன்னு சொல்லி நார்தர் சொல்லியிருக்குறாருங்க ஆஹா நார்தரு ஒன்றும் விடாம சொல்லிருக்கிறாயா என்ன என்னென்ன சொல்லிருக்கான்னு போ போ தெரியும் பாருங்க டிக்கெட் ஏங்கன்னு டிக்கெட்டு ஐநூறு ரூபாயா இன்னும் கொஞ்ச நேரம் போனா ஆயிரம் ரூபாய் ஆயிடும் ஆஹா இப்படியும் சம்பாதிக்கிறாங்களா பாத்தியா சரசு இவங்கிட்ட நாம பிளாக் டிக்கெட் வாங்கணும்னு தலையெழுத்து அட இவன் பிளாக் டிக்கெட் வைக்கணும்னு தலையெழுத்து எழுதுனது நீங்க தானே வாரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கைய வைக்கலையா அது மாதிரிதானுங்க இதுவும் நாம என்ன பண்றோமோ அது நமக்கும் வரும்ங்க சரசு நீ சொல்கிறதும் கரெக்டு தான் முத டிக்கெட்டை வாங்கு